ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு அவர்கேஷ் பிஎம் சேனல் இன்றைக்கி நம்ம சேனலில் தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் இருக்கிற ஒரு சூப்பரான ஒரு ஸ்கீமை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம் அதுவும் பெண் குழந்தைகளுக்கு அருமையான திட்டம் அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் ஒன் பை ஒன் கிளியராக எஸ்டிமனேஷன் வந்து பண்ணப் போகிறேன் ஓகே வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இது பார்த்திங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட டா அஃபிஷியல் வெப்சைட் மை ஸ்கீம் கவர்மெண்ட் டாட் அந்த வெப்சைட்லேயே போயிட்டு க்ளியராக எக்ஸ்ப்ளேஷன் வந்து பண்ண போகிறேன் இந்த ஸ்கீமோட நேம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் தர்மாம்பால் அம்மையார் நினைவு விதவை மறுமண உதவி திட்டம் அதாவது விதவை பெண்கள் இருக்காங்க இல்லையா அவங்களுக்கு வந்து மறுமணம் செய்யறதுக்கு ஒரு ஊக்குவிக்கிறதுக்கு விதமாக தான் இந்த திட்டத்தை வந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க இதில் என்னென்னலாம் கொடுப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சவரன் அதாவது எட்டு கிராம் இருபத்தி ரெண்டு காரட் தங்க நாணயம் வந்து கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க இதற்கு வந்து நீங்கள் ஆன்லைனில் தான் வந்து விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும் அதையுமே வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க ஓகேங்களா அது கூட வந்து இருபத்தஞ்சாயிரம் வந்து நிதி உதவியும் வந்து கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க ஓகேங்களா இதை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டென் தௌசண்ட் வந்து எப்படி மாதிரி தேசிய சேமிப்பு சான்றிதழையாக வந்து கொடுப்பாங்க அதே மாதிரி எலக்ட்ரானிக் கிளியரிங் சேவையாக வந்து ஃபிஃப்டீன் தௌசண்ட் வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க இதற்கான தகுதி என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து விதவையாக வந்து இருக்கணும் மணமகள் வந்து பார்த்திங்கன்னா இருபது வயது அல்லது அதற்கு மேலே வந்து இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க அதே மாதிரி இப்போ கல்யாணம் ஆகுது பார்த்திங்களா அவரோட வயது வந்து நாற்பது அல்லது அதற்கு மேல் வந்து இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதற்கு வந்து நீங்கள் சிஎஸ்சி ஆன்லைனில் தான் வந்து விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க அதே மாதிரி இதை நீங்கள் நேரில் போய்ட்டு வந்து விண்ணப்பிக்கலாம் சமூக நல அலுவலர் ஓகேங்களா அவர்கிட்ட அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணி சென்ட் பண்ணோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க இது பார்த்தீங்கன்னா எப்போ அப்ளை பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் கல்யாணம் பண்ணிட்டீங்க பண்ணிவிட்டு அப்புறம் சிக்ஸ் மந்த்தில் டைம் அதுக்கு வந்து விண்ணப்பிக்கிறதுக்கு டைமு அப்போது வந்து நீங்கள் அப்ளை பண்ணோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க இதில் வந்து என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வந்து தேவைப்படும் பார்த்தீங்கன்னா முதல் கணவரின் இறப்பு சான்றிது ஓகேங்களா அது வந்து உங்களுக்கு டெத் சர்டிஃபிகேட்டு அப்புறம் வந்து விதவை சான்றது வீடியோ சர்டிஃபிகேட்டு அப்புறம் வந்து இப்போது புதுசாக கல்யாணம் ஆகிருக்கும் இல்லையா அவங் அவங்களோட வந்து ஃபோட்டோஸ் ஓகேங்களா அதாவது கல்யாணம் ஆனதுக்கான ப்ரூஃப் ஓகேங்களா அடுத்து வந்து மணமகள் ஓகேவோ பெண்ணோட வயது சான்று ஆணோட வயது சான்று அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முதல் திருமணம் நடந்துச்சு இல்லையா அதுக்கான ஒரு ப்ரூஃப் தாசில்தார்னா கொடுக்கலாம் இல்லை எம்எல்ஏவோ கொடுக்கலாம் அப்படின்னுமாரி சொல்லியிருக்காங்க அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட இன்விட்டேஷன் வந்து கேட்டிருக்காங்க ஓகேங்களா மேரேஜ் இன்விடேஷனு ஓகேங்களா இதுதான் வந்து கான்செப்டு ஓகேங்களா இந்த பாருங்கள் அவங்களே என்ன சொல்லியிருக்காங்கன்னா விதவை மறுமணத்தை வந்து ஊக்குவிக்கிற விதமாகவும் விதவைகளுக்கு மறுவாழ்வு அளிப்பதும் இது வந்து இந்த திட்டத்தோட நோக்கம் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காங்க இப்போ வந்து பொதுவாக பெண்களுக்கு வந்து விதவை ஆகிட்டாங்கன்னா திரும்ப வந்து கல்யாணம் பண்ணுறது அதை வந்து கொஞ்சம் ஊக்குவிக்கிறது அவங்களுக்கு ஒரு மறுவாழ்வு அளித்த மாதிரி இருக்கும் இல்லையா புதிய லைஃப் மாதிரி அப்படியே லைஃப் வந்து இல்லாமல் புதுசாக அதை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் இன்னும் முடியலை அப்படின்றதுக்கான ஒரு நோக்கமாக தான் வந்து இதை வந்து கவர்மெண்ட் வந்து கொடுக்குறாங்க இந்த மாதிரி எல்லாம் பண்ணாச்சும் அதை வந்து மேம்படுத்த முடியும் அப்படின்ற நோக்கத்தோடு தான் வந்து இதை வந்து கவர்மெண்ட் பண்ணுறாங்க இதை நிறைய பேருக்கு வந்து தெரியாது அதனால் வந்து நிறைய பேருக்கு வந்து இதை மஸ்ட்டாக வந்து ஷேர் பண்ணுங்கள் எல்லாருமே வந்து பயனடையட்டும் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்